Hello friends, hi. இன்றைக்கி பாருங்கள், நண்டு கிரேவி வைக்க போகிறோம், சரிங்களா? அதுக்காண்டி இன்றைக்கி நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு கிலோ நண்டு. ஒரு கிலோ நண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரு பாருங்கள், ஒரு கிலோ நண்டு ஒரு கிலோ நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி க்ளீன் பண்ணி எடுத்து இன்றைக்கி நம்ம நண்டு கிரேவி வைக்க போகிறோம், சரிங்களா? க்ளீன் பண்ணுறதை பாருங்கள். அவங்களே கே வெட்டி இது பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து கழுவ தான் போகிறோம். கழுவி நண்டு கிரேவி வைக்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள் நண்பர்களே, நண்டெல்லாம் சின்ன சின்ன நண்டாக சளி, காய்ச்சல், இருமல் இதுக்கெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நண்டு சூப்பு நண்டு சூப்பு வச்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். நண்டு கிரேவியும் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டா சளி, இருமல் எல்லாமே விட்டுரும் கண்டிப்பாக. அடுப்பில் நம்ம சட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிடுவோம். வதங்கிருச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். லைட்டாக புளிஞ்சு விட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுவோம். வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கவும் நம்ம நண்டை சேர்த்துக்குவோம். நண்டை சேர்த்தாச்சு. நல்லா நல்லா கிண்டி விட்டுக்காங்க. நல்லா கிண்டி விட்டாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போட்டாச்சு. கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் சீரகப்பொடி, எல்லாத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. லைட்டாக சிக்கன் மசாலா லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு நல்லா வதக்கிடுவோம். தூவி விட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா கிண்டி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டவும் நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கணும், நண்டில் இறங்கணும். போட்ட மசாலாலாம் நண்டில் இறங்கணும். ஒரு கிலோ நண்டு, ஒரு கிலோ நண்டில் நல்லா மசாலாலாம் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நண்டெல்லாம் இறங்கி விட்டு நல்லா சாறு எல்லாம் இறங்கி அந்த மசாலாலாம் உள்ளே போய் நல்லா எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நண்டை திறந்து பார்த்துடலாம். பார்த்தீங்களா, நண்டு நல்லா நல்லா அப்படியே கிரேவியாக வந்துருச்சு பாருங்க. நல்லா வெந்து மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா இதாயிடுச்சு. இப்போ ஒன்றும் ரெண்டுமா தட்டி வச்சுருக்க மிளகு மிளகு சீரகம், சும்மா ஒன்றும் ரெண்டுமா தட்டி வச்சுருக்க மிளகு சீரகம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி ஒரு கிண்டு கிண்டி மல்லித்தழையை தூவி அவ்வளோதான், இறக்கிற வேண்டியதான். சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மல்லித்தழையை போட்டோன்னே இப்படி கமகமன்னு மணக்குதா? இப்போ நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த நண்டு கிரேவி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.